அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஆரோக்கியமான Snacks பார்க்கலாம். கருப்பு உளுந்து உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 150 கிராம் வெல்லம், பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு நிலக்கடலை எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வெறுஞ்சட்டியில் போட்டு லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா உடச்ச கருப்பு உளுந்து பருப்பை எடுத்து அதையும் நல்லா இந்த வெறுஞ்சட்டிலேயே நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். அந்த பிறகு நம்ம இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். உளுந்து உருண்டை தனியாக பண்ணிடுங்க. நிலக்கடலையும் வெல்லத்தையும் ஒன்றா போட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இது உளுந்தை நல்லா ஜலிச்சு எடுத்து பவுலில் போட்டுருங்க. அதோடு சேர்த்து இந்த நம்ம பவுட்ரு பண்ண வெல்லத்தையும் நிலக்கடலையும் அதில் சேர்த்துருங்க. ஒன்றா சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒன்றா சேர்ந்து பிணைஞ்ச பிறகு நம்ம 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை நல்லா சூடு பண்ணி இதில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி உருண்டை பிடிச்சிருங்க. அவ்வளோதான், நமக்கு தேவையான ஆரோக்கியமான எலும்புக்கு ரொம்ப ரொம்ப வலுவான உளுந்து உருண்டை ரெடி. இதை நீங்கள் அடிக்கடி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களின் எலும்புக்கு ரொம்ப வலுவானது. Thank you. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.